உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நடிகை tamannaah சுவாமி தரிசனம் செய்தார். இந்துக்களின் முக்கியமான கோவிலாக கருதப்படும் வாரணாசியில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்தியாவின் மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்றாகும். சிவபெருமானின் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக இது விளங்குகிறது. சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலில் சில காலங்கள் சிவபெருமானே தங்கியிருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நடிகை tamannaah சுவாமி தரிசனம் செய்தார். இது தொடர்பான புகைப்படங்களை tamannaah தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படங்களுடன் ஹரஹர மகாதேவ் என அவர் பதிவிட்டுள்ளார். tamannaahவின் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்களும் ஹரஹர மகாதேவ் என பதிவிட்டு வருகின்றனர். ஆயிரத்து நானூற்று தொன்னூறில் காசி விஸ்வநாதர் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கு சில அரசர்கள் ஆட்சி செய்துள்ளனர். சில காலம் பௌத்தர்களால் இந்நகரம் ஆளப்பட்டது.